Hello friends, welcome to Aimponni. இன்றைக்கி இட்லி பொடி என்னோடய ஸ்டைலில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் கருப்பு உளுந்து 2 டம்ளர் கப்பு, அந்த கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். இது வந்து கருப்பு உளுந்து வந்து கொஞ்சம் நல்லது நமக்கு. தோலோடு இருக்கிறப்ப வந்து அதோடய சத்துக்கள் இன்னும் நிறையா இருக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்து பொடிக்கெலாம் வந்து கருப்பு உளுந்து, எள் வந்து கருப்பு எள் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் அப்படியே யூஸ் பண்ணுங்கள். அந்த தோலில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம வந்து கருப்பு உளுந்தெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும் ஃபுட்டில். அது வந்து எந்தெந்த விதத்தில் முடியுமோ அந்தந்த விதத்தில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இட்லி பொடிலாம் வந்து நம்ம இப்படி பண்ணுறப்ப வந்து இதை வந்து நம்ம பசங்க எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம எப்படிலாம் எடுத்துக்க முடியுமோ அந்தந்த விதத்தில் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இது வந்து நல்லா ட்ரைவாக வறுக்கணுங்க. நல்லா சிம்மில் வச்சு வறுக்கணும். இப்போ நான் வறுத்துருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா அந்த கிறிஸ்பியாக வரணும். வாயில் போட்டால் கடித்தா நல்லா இருக்கணும். அது எல்லாமே வறுக்கணும். வரப்படணும்னா நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் பண்ணணும். அதே மாதிரி இதுக்கு வந்து 2 கப்பு எடுத்துக்கிறதுக்கு 1 கப்பு கடலைப்பருப்பு, 1 கப்பு துவரம்பருப்பு. இது வந்து இந்த மாதிரி நான் பொடி என்னோடய ஸ்டைலில் ரெடி பண்ணுற இந்த பொடி வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அவங்க என்கிட்ட கேட்டு விரும்பி வாங்கிட்டு போவாங்க. ஸோ இப்போ நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு என்ன ஒரு ஐடியானா, சேனல் ஆரம்பித்ததே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான். ஸோ வந்து நமக்கு தெரிஞ்ச நம்ம ஒன்று ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸ்னால் வந்து இட்லி பொடி, மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாம் வந்து குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா பொடி, இந்த மாதிரி நான் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு மற்றவங்க சொல்லி நான் வந்து ப்ரைஸ் பண்ண சில விஷயங்களை வந்து ஒரு சேல்ஸாக நம்ம ஏன் பண்ணக்கூடாது, யூடியூப் மூலமாக பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு இருக்குது. அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு வேணும். இப்போ இதில் வந்து இப்போ எள்ளு ஆட் பண்ணி பொரித்து போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து இதில் வந்து தனியாவும் ஜீரகமும் நான் ஆட் பண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்போ வறுத்து போடுறேன். இந்த தனியா ஜீரகம் எல்லாமே டைஜஷனுக்கு, பட் இன்னொரு விஷயம் வாசனைக்கு நல்லா வந்து உங்களுக்கு பொடி வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டைஜஷன் ஆகும். அதுக்காக தான் இது. இப்போ தேவையான அளவு மிளகா. ஸோ இந்த ஆர்கானிக்காக நம்ம இந்த விஷயம் பண்ணுறது ஒன்று ஏர்னிங்ஸாக மட்டும் இல்லை, நம்ம கொடுக்குற விஷயங்கள் ஆர்கானிக்காக கொடுத்தோம்னா நம்ம மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் ஒரு விஷயத்தை நல்லா கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது வந்து எதில் நமக்கு வரும்னா ஒரு ஃபுட் ப்ராடக்டில் தான் வரும். ஒரு சாப்பாடு யாருக்காவது கொடுத்தா கூட அவங்க திருப்தியாக சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு போவாங்கன்னா அது சாப்பாட்டில் மட்டும்தான். ஸோ இந்த ப்ராடக்டை கூட அப்படி தான் ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைடாக எல்லாேருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். இப்போது இந்த வீடியோ பாருங்கள். இதில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி தான் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்ல அப்ரிஷியேஷன் எனக்கு கிடச்சிருக்கு. இதையே வந்து நான் ஒரு ப்ராடக்டாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். இதுக்கு வந்து உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்தது இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சாம்பிள் மாதிரி இந்த ப்ராடக்ட் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து அதை வாங்கிக்கோங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு தெரியும். ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இப்போ இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயில் நல்லா ட்ரையாக நல்லா வதக்கி ரோஸ்ட் பண்ணி போடணும். பூண்டு சேர்க்கறதுனால நமக்கு வந்து வாசம், உடம்புக்கும் ஆரோக்கியம், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எல்லாம் அதை இந்த இதே மாதிரி தான் நான் முருங்கைக்கீரை பொடியும் ரெடி பண்ணி நான் வந்து பண்ணி கொடுத்தேன். அது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ என்னோடய ப்ராடக்ட் நல்லாயிருக்குன்னு 4 பேர் சொல்கிறப்ப ஸோ அதை வந்து நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் யூடியூப் மூலமாக. இந்த சேனல் ஆரம்பித்தப்போ ஃபஸ்ட்டே எனக்கு அந்த தாட் இருந்தது. நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் சாம்பிள் உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் சில ப்ராடக்டை வந்து நான் ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஐடியாவில் இருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ப்ராடக்டாக, ஒரு ப்ராடக்ட் நல்லா போகுது, நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்த ப்ராடக்ட்டை அது மாதிரி ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்தடுத்து நான் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு உங்கள் சப்போர்ட் வேணும். ஸோ இந்த ப்ராடக்ட் எப்படி போகுதுங்கிறத வச்சு தான் நான் அடுத்து வந்து என்ன பண்ணணும், அடுத்த ப்ராடக்ட் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி நான் ஒரு யோசனையில் இருக்கேன். எனக்கு நான் சாம்பார் பொடி நானே பண்ணுறது என்னோடய ஃபேமிலி சைடு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் ரொம்ப பிடிக்கும், முருங்கைக்கீரை பொடி ரொம்ப பிடிக்கும். இந்த பூண்டு பொடி மாதிரி கருவேப்பிலை பொடி பண்ணுவேன், முருங்கைக்கீரை பொடி பண்ணுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச ப்ராடக்ட்ஸ் சில இது வந்து ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குன்னு அப்ரிசியேஷன் வாங்கின ப்ராடக்ட்ஸ் சில இருக்குது. அதே மாதிரி மீன் வறுவல் மசாலா பொடியும் நான் நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு மட்டும்தான். ஸோ அவங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்ன விஷயம். இதே வந்து யூடியூப் மூலமாக பண்ணணுன்ற அந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகணும், நல்லா இதாக ஆகணுன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நாம் சாப்பிட்ற நல்ல விஷயத்தையே இன்னும் 4 பேர் கொண்டு போய் சேர்க்குறோங்கிறப்ப அது எனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் ட்ரையாக பொரிச்சாச்சு, இப்போ வறுத்தாச்சு, எல்லாத்தையும் இப்போ பொடி பண்ணிவிட்டு நம்ம அடிக்கிறோம். கடைசியாக தான் நம்ம வந்து பூண்டு வந்து ஒரு 2-3 அப்படியே ஸ்ட்ரைப்பாக அப்படியே ஓட்டிட்டு கொஞ்சம் அரைக்கணும். இதெல்லாம் நல்லா வந்து ஒரு ரொம்ப மாவு பதத்தில் இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாத்தையும் பொடி பண்ணி நம்ம அரைச்சிடும். இதில் எள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம போடுற விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயந்தான். இதில் வந்து நான் இது பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிச்சிட்டு அதை தூள் பண்ணி வச்சுருந்து தான் ஆட் பண்ணேன். கருவேப்பிலை நிறையா போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலை பொடிக்கு பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கருவேப்பிலை போடுவேன். இது நான் காமனாக இது எல்லாமே கலந்த ஒரு இட்லி பொடி. இதில் வந்து பூண்டு பொடின்னு தனியாக இல்லாமல், கருவேப்பிலை பொடி தனியாக இல்லாமல், அப்படி இல்லாமல் எள்ளு பொடின்னு தனியாக இல்லாமல் எல்லாமே கலந்து அரைச்ச ஒரு பொடி. இதிலே தனித்தனியாக நம்ம வந்து எது நிறைய எந்த விஷயத்தை வந்து நம்ம நிறையா போடுறோமோ அது அந்த பொடியாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை இதே இதில் வந்து கருவேப்பிலை நிறையா போட்டால் அது கருவேப்பிலை பொடி தான். பட் நான் அதில் சில விஷயங்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான் விஷயம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது வேணும்னாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களோட சப்போர்ட்டு, உங்களுடைய நீங்கள் ஒவ்வொரு வாட்டி எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணாதான் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நாம் சரி இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணணும், நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. இது வரைக்குமே நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நான் வந்து வெறும் ஒன்லி யூடியூப்பில் மட்டும்தாங்க என்னோடய வீடியோஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். இன்னும் ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாலையெல்லாம் நான் எதுவுமே அப்லோட் பண்ணுறதே இல்லை. ஸோ அதில் பண்ணுனா இன்னும் நிறைய லைக்ஸு வரும். நான் 2-3 வீடியோஸ் பார்த்தேன், அதில் சொன்னாங்க அது மூலமாகவும் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ எல்லாம் முடிச்சாச்சு, பொடி அரைச்சி வச்சாச்சு. அடுத்து என் பையன் அதுக்குள்ளே வந்துட்டான். காலைல டிஃபன் என்னன்னு கேட்டுட்டு அவங்க கூட பேசிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க. Thank you for வாட்சிங்.